மக்களுடைய காணிகளை விடுவிப்பதாக கூறிவிட்டு தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் மாத்திரம் 5940 ஏக்கர் காணிகளை கபலீகரம் செய்கின்ற செயற்பாட்டை அரசாங்கம் ஆரம்பித்திருப்பதாக கூறுகின்றார்கள். இது சம்பந்தமான விளக்கம் என்ன?
இது ஒன்று நமக்கு தெரியும். 3ஆம் மாதம் 28ஆம் தேதி இந்த வர்த்தமான அறிவித்தல் வெளியிடப்பட்டது. முதலில் நாங்கள் அதாவது இந்த காணி பிணக்குகளை தீர்க்க வேண்டும். அதாவது காணி இருக்குது, அந்த காணி உங்களோட காணியா, எந்த காணியா, அரச காணியா, தனியார் காணியா என்று தெரியாது. அவைகளை முதலில் நாங்கள் யாருடைய காணிகள் என சரியான முறையில் இனம் கண்டு கொள்ள வேண்டும். அப்போ அதற்கென்றால் என்ன, அப்படி இனம் காணப்படாமல் இருக்கின்ற காணிகளை நல்ல முறையில் அளவிட்டு அந்த அளவிடுகின்ற போது நாங்கள் அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் கொடுத்திருக்கின்றோம். அதாவது அவ்வாறு நாங்கள் இனம் கண்டு தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற காணிகளில் யாராவது சொந்தமான தனியார் காணிகள் இருக்குமாக இருந்தால் அதற்கு ஆவணங்களை கொண்டு வந்து தாருங்கள், அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, நோ ப்ராப்ளம். அதாவது அவ்வாறு சுவீகரிக்கப்படுமாக இருந்தால் காணிகள் அது அரச காணிகளாக மாற்றப்பட வேண்டும். இன்றைக்கு வடகிழக்கு வேகமான இன்றைக்கு முதலீடுகள் வந்து கொண்டிருக்கின்றது. வேகமாக தமிழ் டயஸ்போராக்கள் இன்றைக்கு தங்களுடைய முதலீடுகளை செய்வதற்கு முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு 20 முதலீட்டாளர்கள் வந்து கேட்கின்றார்கள், ஐயா வேறு எதுவும் தேவையில்லை, எங்களுக்கு தாருங்கள் காணியை மாத்திரம், உங்களுடைய காசு வேண்டாம், எங்களுக்கு காணியை மாத்திரம் தாருங்கள் என்று எங்களுடைய பிரதேசத்தை
அதற்காக இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது.
அதுவும் ஒன்று, அதுவும் இதில் ஒன்றா, அது மாத்திரமல்ல, அதுவும் அதற்கான காணிகள் இன்றைக்கு இனம் கண்டு கொள்ளப்பட்டிருக்கின்றது,
அதாவது நீங்கள் அடையாளம் காண்கின்ற அந்த காணி தனியார் காணிகளாக இருந்தால் மக்கள் கட்டாயமாக ஒரு உறுதிப்பத்திரத்தை காண்பிக்க வேண்டுமா?
மக்களிடமே பெற்றுக் கொடுக்கப்படும். உறுதி பத்திரம் இருக்குமாக இருந்தால் காண்பிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டாலும் கூட அவர்களுடைய காணியாக இருக்குமாக இருந்தால் அவைகளை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான ஏதோ வழிகள் இருக்கின்றது. இன்னைக்கு அங்கே இருக்கிற டிஎஸ் இருக்கலாம், டிஎஸ் ஆஃபீஸ் இருக்கலாம், அல்லது அங்கே இருக்க கமத்தொழில் திணைக்களம் இருக்கலாம். அதில் அவர்கள் விவசாயம் செய்திருந்தால் அதற்கான ஏதாவது ஒரு சான்றுகள் இருந்தாக வேண்டும். அல்லது அங்கே இருக்கின்ற பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களும் கூறுவார்கள், இவ்வாறான சான்றுகள் இருக்கின்றது. அந்த சான்றுகளோடு நாங்கள் சொல்கின்றோம், மக்களுக்கு சொந்தமான காணியை ஒரு அங்குலத்தையும் நாங்கள் பறிக்கப் போவதில்லை.